சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு மூன்றாவது முறையாக பயணம் மேற்கொண்ட இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாசாவின் விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதில் தொடர்ந்து சிக்கல் நிலவி வருகிறது. போயிங் நிறுவனத்தின் புதிய விண்கலமான ஸ்டார்லைனரை சோதிக்க சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி விண்வெளிக்கு சென்றனர். எட்டு நாட்களில் சோதனை பணிகளை முடித்துவிட்டு பூமிக்கு திரும்புவதுதான் திட்டம். ஆனால் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இப்போது வரை அவர்களால் திரும்பி வர முடியவில்லை. ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள இந்த தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்ய தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக நாசா தெரிவித்துள்ளது. மூன்று முறை சுனிதா வில்லியம்ஸை விண்வெளிக்கு கொண்டு செல்ல முயன்று கடைசி கட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக தடைபட்டது. பின்னர் பல கட்ட சோதனைகளுக்கு பிறகு ஜூன் ஐந்தாம் தேதி வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது ஸ்டார்லைனர் விண்கலம். ஆனால் அப்போது ஹீலியம் வாயு கசிவு சிறிதளவு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இருந்தும் விண்ணில் செலுத்தப்பட்டதற்கு காரணம் ஹீலியம் கசிவு மிகச்சிறிய அளவிலேயே இருந்ததால் விண்வெளி பயண திட்டத்தை இது எந்த வகையிலும் பாதிக்காது என்று பொறியாளர்கள் நம்பினர். விண்கலனை வான்வெளியில் இயக்குவதற்கும் பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது அதன் வேகத்தை குறைப்பதற்கும் உதவும் த்ரஸ்டர் இயந்திரத்தை இயக்குவதற்கு ஹீலியம் வாயு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் தனது விண்வெளி பயணத்தை தொடங்கிய பிறகு ஸ்டார்லைனரில் மேலும் நான்கு முறை ஹீலியம் கசிவு ஏற்பட்டது. இதுதான் பிரச்சனைக்கு காரணமாகிவிட்டது. அமெரிக்க நேரப்படி ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பத்து மணிக்கு ஸ்டார்லைனர் பூமிக்கு திரும்பும் பயணத்தை தொடங்கும் என்று நாசா அறிவித்திருந்தது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறுகள் சரி செய்யப்படவில்லை. ஏறக்குறைய அறுபது நாட்கள் கடந்துள்ள நிலையில் இந்த தொழில்நுட்ப குறைகளை சரி செய்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை பூமிக்கு அழைத்து வர பல சோதனைகளை செய்து வருகிறது நாசா. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில்தான் சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.